தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதம் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. தேர்தலுக்கு ஒரு வருடமே உள்ளதால் அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள், வியூக வகுப்பு பணிகளில் தீவிரம் காட்டி வருகின்றன. ஆளும் திமுக கூட்டணி அப்படியே நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுகவை வீழ்த்தியே ஆக வேண்டும் என அதிமுகவும் பாஜகவும் இப்போதே கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டுவிட்டன. பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளையும் இணைத்து வலுவான கூட்டணியாக மாற்ற முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. நாம் தமிழர் கட்சி, தவெக ஆகியவை தனித்து களமிறங்குகின்றன. இதனால் சட்டமன்ற தேர்தலில் 4 முனை போட்டி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2026ஆம் ஆண்டில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் ஆளும் கட்சியான திமுக தற்போதைய கட்சி அளவில் முக்கிய சீர்திருத்தங்களை மேற்கொண்டு வருகிறது. கட்சியில் மேற்கொள்ள வேண்டிய மாறுதல்கள், அமைப்பு ரீதியாக ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்கள் குறித்து உதயநிதி ஸ்டாலின் உள்ளடங்கிய திமுக ஒருங்கிணைப்பு குழு ஆலோசித்து முடிவுகள் எடுத்து திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலினுக்கு பரிந்துரை செய்து வருகிறார்கள். ஒருங்கிணைப்பு குழு பரிந்துரையின்படி ஒவ்வொரு சீர்திருத்தமாக அமலாக்கி வருகிறது. ஏற்கனவே 2 அல்லது 3 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் பதவி என பிரிக்கப்பட்டு வருகிறது. அது தற்போது நகரம், ஒன்றியம் அளவில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதாவது கட்சி ரீதியாக 2 ஒன்றியங்களாக இருப்பவை ஊராட்சிகள் எண்ணிக்கையின் அடிப்படையில் 3 மற்றும் 4 ஒன்றியங்களாக பிரிக்கப்பட்டு அதற்கு பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டு வருகின்றனர். இதன் மூலம் கட்சி பணிகளும் முழு வேகத்துடன் நடைபெறும். குறிப்பிட்ட ஊராட்சிகள் மட்டுமே இருப்பதால் அதில் மட்டும் ஒன்றிய பொறுப்பாளர் முழு கவனம் செலுத்தி பணியாற்ற முடியும் என்கிறார்கள் திமுகவினர். மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதுவும் 200 தொகுதிகளுக்கு குறையாமல் கைப்பற்ற வேண்டும் என்ற இலக்கோடு திமுக தற்போதைய தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டது. திமுக ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனைப்படி ஒன்றிய அளவில் கட்சியில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அமைச்சர்களை மாவட்டங்களில் இருக்க முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக பணிகளை ஒருங்கிணைக்கும் கட்சி அளவில் 7 மண்டலங்கள் உருவாக்கப்பட்டு அதற்கு பொறுப்பாளர்களை நியமிக்க திமுக தலைமை திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி அமைச்சர்கள் KN Nehru, E.V. Velu, Thangam Thennarasu, Arun Chakrapani, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, துணை பொதுச் செயலாளர்கள் ஆ. ராசா, கனிமொழி ஆகியோர் இந்த பட்டியலில் இடம்பெறலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. KN நேருவுக்கு திருச்சி உள்பட டெல்டா மாவட்டங்கள் வழங்கப்படலாம் என்றும், எ.வ. வேலுவுக்கு விழுப்புரம், திருவண்ணாமலை, தர்மபுரி, வேலூர் மற்றும் அப்பகுதிகளில் உள்ள மாவட்டங்கள் ஒதுக்கப்படலாம் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை செந்தில் பாலாஜிக்கு கோவை, கரூர், திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களும், அரசு சக்கரபாணிக்கு சேலம், ஈரோடு, நாமக்கல் மாவட்டங்களும் ஒதுக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது.
சென்னை மற்றும் சுற்றியுள்ள மாவட்டங்கள் அடங்கிய மண்டலத்திற்கு ஆ. ராசாவும், தென் மாவட்டத்தை இரண்டு மண்டலங்களாக பிரித்து மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட பகுதிகள் தங்கம் தென்னரசுக்கும் மற்றும் தூத்துக்குடி, நெல்லை பகுதிகளில் உள்ள மாவட்டங்கள் கனிமொழிக்கும் ஒதுக்கப்படலாம் என்றும் திமுக வட்டாரங்கள் கூறுகின்றன. விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் நெருங்கி வருவதால் திமுக 234 தொகுதிகளிலும் தொகுதி பொறுப்பாளர்களை மாற்றியும் நீக்கியும் சில அதிரடியான நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளது. இதில் கிட்டத்தட்ட 40 தொகுதிகளில் தொகுதி பொறுப்பாளர்கள் மாற்றப்பட்டிருக்கின்றனர். ஏற்கனவே அக்டோபர் மாதத்திலும் அதன் பிறகு கடந்த பிப்ரவரி மாதத்திலும் தொகுதி பொறுப்பாளர்கள் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் தொகுதி பொறுப்பாளர்கள் மேல் வந்த புகார்கள் அடிப்படையில் 40 பேரை மாற்றியும் நீக்கியும் நடவடிக்கை எடுத்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். எத்தனை பேர் எதற்காக நீக்கப்பட்டுள்ளார்கள் என்று விசாரித்ததில் 60 தொகுதிகளை சேர்ந்த பொறுப்பாளர்களில் பலரும் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகளை ஒருமுறை கூட சென்று பார்க்கவே இல்லை. ஒன்றிய நகர நிர்வாகிகளை ஒருமுறை கூட சந்தித்து மீட்டிங் கூட போடவில்லை. கிட்டத்தட்ட 40 பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர்களிடம் மிகவும் நெருக்கம் காட்டியிருக்கின்றனர். சில பணப்பரிமாற்றங்கள் நடந்துள்ளன. ஏற்கனவே தொகுதி பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் இப்படி புகார்கள் வந்ததால் தான் தொகுதி நிர்வாகிகளை நீக்கி விடுவேன் என்று ஸ்டாலின் ஒரு எச்சரிக்கை கொடுத்தார். அந்த எச்சரிக்கை அடிப்படையில் தான் தற்போது 40 தொகுதி பொறுப்பாளர்கள் நீக்கப்பட்டுள்ளார்கள். இதனால் தேர்தலுக்கு திமுக தற்போதே தயாராகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.